கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அருமையான ஒரு வார்த்தை, நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை, நம்முடைய பயங்களை அகற்றக்கூடிய ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை அது? சொல்லலாமே. என்ன சொல்லலாம்? மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நீங்க சில நேரங்கள்ல சில மனிதர்கள் சண்டையிடும் பொழுது பேசிக்கொள்வார்கள், நீ என்ன செய்யறன்னு பாத்துருவோமிலே, உன்னால என்னதான் முடியும்னு பாத்துருவோமிலே. இது மாம்சத்துல வரக்கூடிய காரியங்கள். நான் ஆண்டவரை சார்ந்து கிறிஸ்துவுக்குள்ளாக வாழும் பொழுது சில மனிதர்கள் எதிர்த்து வரலாம். இந்த எதிர்ப்பை எல்லாம் பார்த்து நீங்கள் மனமடிவாகி விடக்கூடாது. மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நீங்கள் சொல்லலாம். காரணம் என்ன? வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு சகாயர், ஆண்டவர் எனக்கு சகாயராயிருக்கிறார் ஐயா. அவருடைய சகாயம் எனக்கு இருக்கும் பொழுது மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஒரு உரிமை பாராட்டல். ஆண்டவரை நீங்கள் சகாயமாக கொண்டிருந்தால் இந்த உரிமை பாராட்டல் நமக்குள்ள வந்துவிடும். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. இந்த உரிமை பாராட்டலோடு நீங்கள் ஆண்டவரை சேவிக்க வேண்டும். அதனாலதான் இந்த வசனத்தினுடைய ஆரம்பம் சொல்லுகிறது, நாம் தைரியம் கொண்டு. அந்த தைரியம் எப்படி வருகிறது? கர்த்தர் எனக்கு சகாயர். இதுதான் தைரியம். இந்த தைரியம் உள்ள ஒரு அனுபவம் நமக்குள்ள வந்துச்சுன்னா அதை போல ஒரு மகிழ்ச்சியான காரியம் வேற ஒண்ணுமே இல்லை. மனிதனை பயப்படக்கூடிய, மனிதனை கண்டு பயப்படக்கூடிய பயம் நமக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த தைரியத்தை பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் தைரியமா இருக்கணும். எப்போ? நீர் தான் எங்களுக்கு சகாயர் அப்படிங்கிற உரிமை பாராட்டோடு வாழும் பொழுது இந்த வாழ்வை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.